ஹாய், வணக்கம். இப்போ கேர்ள்ஸுக்கு வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் எப்படி நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு நிறைய டெக்னிக் சொல்லி கொடுத்தாலும், பட் இங்க தமிழ்நாட்டுக்கு என்ன அவசியம், ஸோ என்ன சுச்சுவேஷன்ல ப்ராக்டிக்கலா என்ன நடக்குது அப்படிங்கும்போது, இப்போ ரீசெண்டா தெரியும் ஒரு இன்சிடென்ட், கரூர் இன்சிடென்ட் நடந்தது. ஸோ அதை பார்க்கும்போது கண்டிப்பா எல்லாருக்குமே மனசு ஒரு ரணமா இருக்கும். ஸோ அந்த வகையில ஏதாவது ஒரு விஷயம் நம்ம சொல்லி தரணும் ஆஸ் அ செல்ஃப் டிஃபென்ஸ் ட்ரைனரா ஏதோ ஒரு விஷயத்தை சொசைட்டிக்கு ஷேர் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் ஒன்று. ஸோ ஸ்டாம்பேட்ல நீங்க லாக் ஆயிட்டீங்க, நீங்க சப்போஸ் அன்எக்ஸ்பெக்டடா எங்கேயா மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை நீங்க எப்படி சேவ் பண்ணிக்கலாம். ஒரு 50-50 தான் இது வாய்ப்பு இருக்குது. பட் எதுவுமே பண்ணாம இருக்கிறதுக்கு எதையாவது ஒன்று பண்ணலாம் இல்லையா? ஸோ அதனால ஒரு விஷயத்தை எங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜை உங்களோட ஷேர் பண்றோம். பட் மேக்ஸிமம் இதை நீங்க சேவ் பண்ற self defence, first self defence, கிரௌடா இருக்கிற இடத்துக்கு போகாம இருங்க. That is first self defence. Yeah, போலாம். ரெடி? கிரவுட் கம். ஸோ இந்த மாதிரி கிரவுண்ட்ல, yeah, come close, come close. First இப்ப நீங்க ஸ்டாண்டிங் பொசிஷன்ல இருக்கும்போது இங்க கம்ப்ரஸ் பண்ணும்போது கிரவுண்ட் கம்மியா கம்மியா, யா, இங்க கிரவுண்ட் நீங்க எல்லாரும் கூட்டத்துல இப்படி நெருக்கும் போது, ஸோ ஃபர்ஸ்ட் இந்த லங்ஸ் கம்ப்ரஸ் ஆகும்போது ஸோ உங்களுக்கு பிரீத் பண்றது கஷ்டமா இருக்கும் ஃபர்ஸ்ட் ஒன். ஸோ இந்த பிரீத் பண்ண எங்க கஷ்டமாகுதோ அங்கதான் நீங்க இந்த மயக்கம் போறது, அன்கான்சியஸ் ஆகுறது, இதெல்லாம் அங்கதான் நடக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டிங்லயே நீங்க அன்கான்சியஸா ஆகாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாத்துடலாம். Yeah, protect this elbow like this. Yeah, so இந்த மாதிரி எல்போ ஃபர்ஸ்ட் லாக் பண்ணி உங்க லங்ஸ் இந்த வீக்கான ஸ்பாட் எல்லாம் ஒரு ப்ரொடெக்ட் பண்ணிக்கங்க. ப்ராக்டிக்கலா பாத்துடலாம். Ground. Okay. Okay. How do you feel now? Breathe பண்ண முடியுதுல்ல? யா. ஒருவேளை இந்த மாதிரி நீங்க பொசிஷன் வைக்கல, இல்ல நீங்க காலையில சாப்பிடல, உங்களுக்கு எனர்ஜி இல்ல, கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னா, யா, சோ இந்த மாதிரி பிளைனா விழுந்தீங்க அப்படின்னா, எதுவுமே உங்களை சேஃப்டி பண்ணிக்காம இந்த மாதிரி விழுந்தீங்க அப்படின்னா எல்லாமே சென்சிட்டிவ் பாயிண்ட் தான். இங்க எதுவுமே நீங்க ஸ்ட்ராங் பண்ண முடியாது. நெக்கு, ஃபேஸ், ஸ்டமக்கு, செஸ்ட் எல்லாமே உங்களுக்கு வீக்னஸ் பாயிண்ட் தான். இந்த மாதிரி பிளாட்டா படுத்துனீங்க அப்படின்னு. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, close your body. Yeah, இந்த பொசிஷன்ல இருக்கீங்க, கம் க்ளோஸ். இந்த பொசிஷன்ல இருக்கும்போது இப்போ இங்க என்னென்ன சென்சிட்டிவ் பாயிண்ட் அப்படின்னா ஃபேஸ், நெக் அண்ட் ரிப், இதெல்லாம் சென்சிட்டிவ் பாயிண்ட், கரெக்டா? சோ இதை நீங்க எப்படி ப்ரொடெக்ட் பண்ணணும் கீழே விழுந்தா அப்படின்னு பாக்குறோம். ஃபர்ஸ்ட் இந்த எல்போ லாக் பண்ணி ரிப்பை சேவ் பண்ணிக்கிறேன், ஓகேவா? Then hand like this. Yeah, hand ஃபிங்கரை லாக் பண்ணிக்கங்க. யா, இந்த மாதிரி லாக் பண்ணி நெக்கை ஹோல்டு பண்ணிடுறீங்க and face also. Yeah, here, here, here. Yeah, இதை கவர் பண்ணிக்கிறீங்க. Okay, neck also. So இங்க ரிப்பு, நெக், ஃபேஸ் ஓரளவுக்கு இங்க ப்ரொடெக்ட் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ இதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஒரு 50% நீங்க சேஃப் தான். ஒரு ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வச்சிடலாம் வாங்க.
Yeah, just stand to my face. Go. Yeah, you rip. Yeah, it's mean 100 kg. Yeah. Then face. Yeah. Then rip. Yeah. Okay. Yeah, get up. How do you feel? Yeah, it's much better, right? Okay. So இது வந்து 50-50 தான் உங்களுக்கு சேவ் பண்ண முடியும். நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் செல்ஃப் டிஃபென்ஸ் நீங்க கிரவுண்டுக்கு போகாம அவாய்ட் பண்றது தான். ஸோ அவாய்ட் பண்ணிக்கங்க. இன்கேஸ் இந்த மாதிரி லாக் ஆனீங்கன்னா இதை ஞாபகம் வச்சுட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணி உங்களை சேவ் பண்ணிக்கோங்க. Thank you.